நவம்பர் 30 வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
அப்பா, பாட்டி இப்பெல்லாம் ரொம்ப சோகமா இருக்காங்க. அவங்க எதையோ யோசிச்சுட்டே இருக்காங்க. நான் அவங்கள சிரிக்க வைக்க கூட பார்த்தேன், ஆனா அவங்க சிரிக்கவே இல்லை, கோபமாவே இருக்காங்க. இப்ப கூட நான் கோவிலுக்கு போய் பாட்டியோட எல்லா பிரச்சனையும் சரியாகணும்னு, அவங்க ஹாப்பியா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நான் உங்ககிட்டயும் அம்மா கிட்டேயும் வேண்டிக்கிறேன்ப்பா, பாட்டியோட பிரச்சனை சரியாகணும், அவங்க பழைய மாதிரி என் கூட சந்தோஷமா பேசி சிரிக்கணும்.
பவி, பாட்டி உன்னை திட்டிட்டேன்னு வருத்தமா?
பரவாயில்ல பாட்டி.
உனக்கு தான் தெரியுமே, என் மனசுல இந்த கம்பெனி பிரச்சனை தான் ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால பாட்டி திட்டினதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத.
சரி பாட்டி, நீங்க கவலைப்படாதீங்க. இதெல்லாம் சரியாகணும்னு நான் சாமி கிட்ட வேண்டியிருக்கேன்.
ம்,
அப்பா அம்மா கிட்டயும் நான் வேண்டியிருக்கேன். அம்மா மட்டும் இருந்திருந்தா இப்படிலாம் உங்களுக்கு ஆயிருக்காதுல. ஆமா பாட்டி, அப்பா சொல்லியிருக்காங்க, அம்மாவை தான் நீங்க உங்களோட அதிர்ஷ்டம்னு சொல்லுவீங்களாமே. அம்மாவை தான் நீங்க எல்லாத்தையும் செய்ய சொல்லுவீங்களாமே. அம்மா இல்லைன்னா என்ன? அதான் இப்ப நான் வந்துட்டேனே. என்னையும் நீங்க அப்படி நினைச்சுக்கோங்க பாட்டி. உங்களுக்கு என்ன வேணாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் செய்யறேன் பாட்டி.
என்ன பவி, உங்க அப்பா ஒரு தடவை கூட என்னை பத்தி குறையா எதுவும் சொன்னதே கிடையாதா?
அப்படிலாம் சொன்னதே இல்லை பாட்டி. அப்பா எப்பயுமே உங்களை பத்தி பெருமையாக தான் சொல்லுவாங்க. நீங்க எல்லாருக்கும் உதவி பண்ணுவீங்க, எல்லாருக்கிட்டையும் பாசமா இருப்பீங்க, இப்படிதான் உங்களை பத்தி சொல்லுவாரு.
நிஜமாவா?
என் மேல ப்ராமிஸ் பாட்டி.
ஆ, ச ச ச, நான் விளையாட்டுக்கு தாம்மா கேட்டேன். இதுக்கு எதுக்கு ப்ராமிஸ் எல்லாம்?
நானும் உங்களை பார்த்ததுக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது, அப்பா சொன்ன மாதிரி நீங்க ரொம்ப பாசமானவங்க. அதனால தானே அன்னைக்கு என்ன ரோட்ல பார்த்துட்டு உடனே உங்க கூடவே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்க.
நீங்க ரொம்ப நல்லவங்க பாட்டி. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் உங்க கூடவே இருந்து உங்களை பாத்துக்கிறேன்.
ம்,
அம்மா இல்லைன்னா என்ன, அதான் இப்ப நான் வந்துட்டேனே. என்னையும் நீங்க அப்படி நினைச்சுக்கோங்க பாட்டி. என்ன பாட்டி யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா. இங்க நடக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாகணும்னா பவித்ரா கையால இந்த செக்கை கொடுக்கறது தான் சரின்னு தோணுது.